மச்சான் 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 சீமா, எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
டைட்டில் அனிமேட்டராக நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அப்போது தான் வந்து நம்ம செங்கோட்டையன்லாம் அங்கே வந்து வேலை செய்கிறாரு. செங்கோட்டையன்கிறவர் ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருந்தவர். அவர் சீமான் கூடவும் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர். நான் அதை முடிச்சுட்டு திரும்ப மக்கள் தொலைக்காட்சியில் வெங்காயம்ங்கிறத வாரம் ஒரு எபிசோடாக பண்ணுறதுக்காக மக்கள் தொலைக்காட்சிக்கு வந்துட்டேன். அப்போவும் வெளியிலிருந்து வந்து செங்கோட்டையன் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பார். நிறையா அவருக்கு தேவையான டைட்டில் அனிமேஷன், டைட்டில் கார்டெலாம் அவருக்கு வந்து ஃப்ரீலான்சர் மாதிரி நான் எடிட் பண்ணி கொடுத்துட்டு இருப்பேன். அப்போ ஒரு நாள் வந்து அவர் சில புகைப்படங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு டிவிடியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தார். அதாவது தலைவர் பிரபாகரன் அவர் வந்து மகேந்திரன் சார் கூட இருக்கிறது, இன்னும் வேறு சில புகைப்படங்கள்லாம் நான் அவருக்கு கிடைச்ச புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தையும் எடுத்துகிட்டு வந்து இது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் எதுக்குன்னு கேட்டப்போ, நாங்கள் அவருக்கு சர்ப்ரைஸாக அவருக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்காக வேணும், நீங்கள் எடிட் பண்ணி கொடுத்தா அவர் வீட்டில் ஃப்ரேம் போட்டு வச்சுப்பார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். அப்போது எனக்கு ரொம்ப ஆசை என்னென்னா, எனக்கு சீமான் அதுக்கு முன்னாடி தெரியும். இந்த மாதிரியான ஒர்க் பண்ணும்போது அப்போல்லாம் ஃபோட்டோஸ் 7 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ ஒரு நேச்சராக ஒரு லைவாக ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆகிடுச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை நான் எடிட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நிறைய குறைபாடுகள் தெரியும். அவரோட தலைக்கும் பின்னாடி ஷேடோ வச்சுருப்போம், அண்ணனோட கைக்கு பின்னாடி அந்த ஷேடோ வைக்க மறந்துருப்போம், வைக்காம விட்டுருப்போம். அந்த ஷேடோ அதே இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஷேடோ விழுதுன்னா தலைக்கு பின்னாடி இருக்கும், இன்னொருத்தவங்க பின்னாடி இருக்கும்ல. தலைவரோட படத்துக்கு பின்னாடி அந்த ஷேடோலாம் வச்சிருக்க மாட்டோம். அது அந்த அளவுக்கு டீட்டெயிலாக பண்ணணும் அப்படின்லாம் நினச்சி பண்ணலை. ஒரு சரி ஒரு ஃப்ரேம் போட்டு மாட்டுறதுக்காக அண்ணன் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனுக்காக பண்ணி கொடுத்த அந்த புகைப்படம், நான் எடிட் பண்ணி கொடுத்த புகைப்படம். அது பிற்காலத்தில் வந்து அவர் நேரில் சந்தித்ததா வேறு வேறு தகவல்களோட உலா வரும்போது நான் அவர்கிட்ட ஒரு வாட்டி வெங்காயம் படம் ரிலீஸ் ஆனப்போ அவரை சந்தித்தப்போ கேட்டேன், என்னென்னா நீங்கள் வீட்டில் ஃப்ரேம் போட்டு மாட்டுறதுக்குன்னு சொன்ன படம் இன்றைக்கி வேறு மாதிரியான தகவலோட போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. உருவா நம்மளால் நம்ம ஒரு புகைப்படத்தால் ஒரு அரசியல் தலைவரை உருவாக்கியிருக்கிறோம், அவர் வளர்ந்து வந்தால் நமக்கு நல்லதானடா, நம்ம அண்ணன் தானடா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அண்ணனும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரா அப்படின்லாம் சொல்லுவார். அப்போதைக்கு எனக்கு நம்ம கொடுத்த புகைப்படம் ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுது அப்படின்னு நினச்சிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
நான் அவர்கிட்ட அவரோட புகைப்படத்தை வந்து இவர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டு நான் வந்து இணைச்சு கொடுத்தேன்.
சோலி முடிச்சு.
இது அதன் பிறகு இது வந்து பெரிய ஒரு அரசியல் நிகழ்வா, இதுதான் வந்து அரசியலுக்கான காரணமாக மாறும்ல எனக்கு தெரியல.
சோலி முடிச்சு.
அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு சர்ப்ரைஸாக நாங்கள் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், அவர் ஃப்ரேம் பண்ணி மாட்டுற மாதிரி, அவர் பார்த்தா சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லி தான் எங்கிட்ட கேட்டாங்க. பின்னால் இது இது மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு அப்போ தெரியாது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அப்ப இந்த புகைப்படம் தான் அடிப்படையா சார்? சீமானோட அரசியலுக்கான அடிப்படையே இந்த புகைப்படம் தான் பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கப்ப இந்த புகைப்படமே போலி, இந்த புகைப்படமே வந்து மார்க் பண்ணப்படுது, எடிட் பண்ணப்படுது அப்படின்றீங்க.
ஆமாமாங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
கேட்டேன், என்னங்க நீங்கள் வந்து ஒரு புகைப்படமாக கொடுக்க போகிறோம் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னீங்க, இது வந்து அது அவருக்கு அரசியலில் பெரிய அளவில் வந்து அதை வச்சு அவர் கதைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டேன் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில். அவரும் வந்து ரொம்ப கூலாக சொன்னார், நம்மளால ஒரு அரசியல் தலைவர் வளர்ந்துருக்கிறாரு, ஒரு உருவாக்கி இருக்கணும்னு நினச்சிக்கிட்டா தம்பி, நீ ஏன் வந்து அதை அப்படி நினைக்கிற அப்படின்ட்டு அவர் அதை ஒரு பாசிட்டிவாக பேசினார். நான்
சோலி முடிச்சு.